Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழை ஸ்கேன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போக வசந்தி வாராங்க. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, என்னடி வசந்தி இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது ஒன்றும் இல்லைம்மா, தமிழுக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கான நாள் வந்துருச்சு, அதனால தான் கூட்டிகிட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், அப்படியாடி சரி நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு வசந்தி, தமிழ், அப்பத்தா 3 பேரும் கிளம்பி ஸ்கேன் பண்ணுறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது தமிழ் வந்து அப்பத்தா கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. உடனே அப்பத்தா வந்துட்டு, என்கிட்ட பேசி ஏதாவது சமாளிக்கலாம்னு நினைக்காத தமிழ், நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் தமிழ் கூட சண்டை போட்டுக்கிட்டு வராங்க. 2 பேத்துக்கும் நடுவில் விவாதம் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு வழியா 3 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. தமிழை வந்து ஸ்கேன் பண்ணுற ரூமுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே அப்பத்தாவும் வசந்தியும் நின்று பார்க்குறாங்க. டாக்டர் வந்து தமிழை ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். தமிழும் வந்துட்டு தன்னோட குழந்தைய பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. இந்த நேரத்தில் அவர் இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு உள்ளுக்குள்ள வருத்தமாக இருக்கு. அடுத்து ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு தமிழ் வெளியே வந்துடுறாங்க. இங்கே வசந்தியும் அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வெளியே போனதுக்கு அப்புறம் டாக்டர் வந்துட்டு, எம்மா இந்த மாதிரி உங்கள் பேத்தி வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தம்மா, உங்கள் பேத்தி இப்போ 2 குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் அதை கேட்டுட்டு வசந்தியும் அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த ஏலக்காத்தானும் கருப்பும் தான் இப்போ எங்கள் வீட்டுக்கு இப்படி ரெட்டை வாரிசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சாமியை நினச்சி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, சரிங்கம்மா நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட அப்பத்தா கேட்கவும், என்னம்மா சொல்லுங்க அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. இந்த மாதிரி என் பேத்திக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த என் பேத்திக்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க, அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கட்டும், அவளுக்கு ரெட்டை குழந்தை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு, ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்படின்னு கேட்கவும், இப்போ என் பேரனும் என் பேத்தியும் விவாகரத்து வரைக்கும் போயிட்டாங்க. இந்த குழந்தைகளை வச்சு தான் நான் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், சரிங்கம்மா, நான் நீங்கள் சொன்னதுக்கு ஒத்துக்கிறேன். நாளை பின்ன எந்த பிரச்சனையும் எனக்கு வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், இங்கே வசந்தி வந்துட்டு என்ன இந்த அம்மா இப்படி சொல்கிறாங்க, ரெட்டை குழந்தைங்கிற சந்தோஷமான விஷயத்த தமிழ்கிட்ட சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரவும் வசந்தி வந்து அப்பத்தா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக இப்படி தமிழுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு வசந்தி கேட்கவும், உப்பந்தானடி சொன்னேன், இந்த குழந்தைகளை வச்சு தான் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்க முடியும். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்காங்க, ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா இந்த குழந்தைகளால தான் முடியும். நான் சொல்கிறத நீயும் கேளு, நீயும் வளரி கிளறி வச்சு போடாத அப்படின்னு அப்பத்தா வசந்தி கிட்டையும் சொல்லிடுறாங்க. அப்புறம் ஸ்கேன் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. இங்கே தமிழை பார்த்தா ரொம்ப சோகமாக இருக்காங்க. இதை அப்பத்தா பார்த்துட்டு, என்னடி தமிழே, வயிற்றுல வளர உன் பிள்ளைய பார்த்துருக்க, அப்போ சந்தோஷமாக இருக்காம இப்படி மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு வர, என்னடி உனக்கு குறை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அது ஒன்றும் இல்லை அம்மாச்சி, அவர் போன தடவை ஸ்கேன் எடுக்கும்போது ரொம்ப ஆர்வமாக என் கூட வந்தார், தன்னோட குழந்தைய ஸ்கேனில் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார் அம்மாச்சி. ஆனால் அது நடக்காமல் போயிருச்சு. இப்போ அவர் என் கூட வந்திருந்தா பார்த்து இருக்கலாம், ஆனால் அவர் வரல, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ தான் அவனை வேண்டான்னு தானே சொல்கிற, பின்ன இப்போ வந்துட்டு எனக்கு கவலையாக இருக்குது, எனக்கு கவலையாக இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு அப்பத்தா கேட்கவும், இங்கே தமிழை பார்த்தா எதுவும் பதில் சொல்லாமல் அமைதியாக வராங்க. அடுத்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரி தமிழ், பார்த்து கவனமாயிரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கிளம்பி போயிடுறாங்க. இங்கே அப்பத்தாவும் தமிழும் வீட்டுக்கு வரவும் அப்பத்தா வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, வயிற்றுல புள்ளைய வச்சிருக்க, அதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்க, சும்மா சின்ன பிள்ளை மாதிரி இங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓடவும் இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது, பத்திரமா இருக்கணும், கவனமாக இருக்கணும், எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்து மெதுவாக பண்ணணும், உன் வயிற்றுல புள்ள இருக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரிங்க அம்மாச்சி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அப்பத்தா கிட்ட தமிழ் சொல்கிறாங்க. அப்பந்தான் பார்த்தா சேது வாராரு. என்ன அப்பத்தா இந்த பக்கம் அப்படின்னு சேது கேட்கவும், ஏண்டா நான் இங்கே வரக்கூடாதா அப்படின்னு அப்பத்தா கேட்கவும், அது ஒன்றும் இல்லை, இவ்வளோ நேரம் இவளுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தியே, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்கே அப்பத்தா வந்துட்டு தமிழ்கிட்ட, அடியே அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்லவும், இந்தா கொண்டு வரேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருடா, இதுதான் நம்ம வீட்டோட வாரிசு, தமிழ் செல்வி வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கே உன் புள்ள, அதுதாண்டா இது. இன்னைக்கு நான் தமிழ்ச்செல்வி வசந்தி 3 பேரும் சேர்ந்து இவளுக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அப்போ உன் பிள்ளைய நான் பார்த்தேன்டா, இந்தா உன் பிள்ளைய நீயும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் ஸ்கேன் ரிப்போர்ட்டை சேது கிட்ட காட்டவும் இங்கே சேதுவுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருது. ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு சேது சந்தோஷப்படுறாரு. அப்போந்தான் பார்த்தா சேதுவுக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அவர் வந்து ஸ்கேன் பண்ண தமிழை கூட்டிகிட்டு போனது, ஸ்கேனை அப்படியே பிரேம் போட்டு ஃபோட்டோவாக மாட்டினது, இப்படி எல்லாமே சேதுவுக்கு ஞாபகம் வருது. அப்போந்தான் அப்பத்தான் வந்துட்டு, அடேய் இந்த குழந்தைய மனசில் வச்சாவது நீ அந்த விவாகரத்து நோட்டீஸை கிழிச்சு போட்டுடுறா அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் இங்கே சேது எதுவுமே பேசலை. ஸ்கேன் ரிப்போர்ட்டை அப்படியே கண் இமைக்காம பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்துட்டு தமிழுக்கு அழுக வந்துடுது. சேதுவுக்கும் தமிழை கட்டுப்பிடிச்சி அழுகணும் போல இருக்கு. அந்த இடத்துல சேதுவால் எதுவுமே பண்ண முடியல. ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு சேது உள்ளே போயிடுறாரு. உள்ளே போயிட்டு உட்கார்ந்துருக்காரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, அம்மாச்சி இவர்கிட்ட என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, அதை கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட இருந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை தமிழ் வாங்குறாங்க. சரிடி பார்த்து இரு, நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா தமிழ் வீட்டுக்குள்ளே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேது வந்துட்டு விவாகரத்து நோட்டீஸை கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நம்ம குழந்தைய பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பேசாம இந்த விவாகரத்து கேஸை இத்தோட நிப்பாட்டிட்டு நம்ம அவளோட சேர்ந்து வாழ்ந்தா என்ன, நானும் அவகிட்ட அப்படி கேள்வி கேட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காரு. விவாகரத்து நோட்டீஸை கிழிக்கிற அளவுக்கு சேது போயிடுறாரு. அப்பந்தான் சேதுவுக்கு ஞாபகம் வருது, இவ வயிற்றுல புள்ள இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு ஞாபகம் வருது. ஆனாலும் அந்த ஸ்கேனை பார்த்ததுல இருந்தே சேது மனசுல வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு. அப்பந்தான் பார்த்தா இந்த பாலா போன ஈஸ்வரி வாராங்க. என்ன இவன் ஒரு மாதிரியா இருக்கான், கையில ஏதோ பேப்பரை வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்க்குறாங்க.
இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே சேது வந்துட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்காரு. இந்த மாதிரி என் பிள்ளை அவ வயிற்றுல வளருது, இனிமே நான் வந்து இந்த மாதிரி விவாகரத்து விஷயங்கள் எல்லாம் செய்யவே கூடாது. என் பிள்ளைக்கு நான் முன்னுதாரணமாக இருக்கணும், என் பிள்ளை எப்பவுமே என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவாகரத்து நோட்டீஸை சேது கிழிக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரிக்கு அதிர்ச்சியாக இருக்கு. என்ன இவன் விவாகரத்து நோட்டீஸை கிழிச்சுக்கிட்டு இருக்கான், இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சேதுக்கிட்ட என்ன பண்ற சேது, என்ன பண்றோம்னு தெரிஞ்சுதான் பண்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்கவும், சின்னம்மா இதுல யாரும் தலையிட வேணாம், நான் இந்த விவாகரத்து கேஸை நிப்பாட்டிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன், நான் இனிமே தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழலாம்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு என்ன வெளியே ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வெளியே வராங்க. இங்க பார்த்தா சேது வந்துட்டு விவாகரத்து நோட்டீஸை கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் தமிழ் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.